என்ன நடக்குது அப்படின்னா, அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க ஒருத்தவங்க முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த முப்பதாயிரம் இப்ப எங்க கொண்டு போய் சேலரியில போய் நிக்குது அப்படின்னா பதினஞ்சாயிரத்துல நிக்குது. அதாவது பாதிக்கு பாதி வந்து சம்பளம் வந்து குறையுது. அப்படி குறையிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கொரோனா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எ- நம்மளுடைய எல்லா அசிங்கங்களும் நம்ம எல்லா அழுக்குகளும் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து கொரோனா பீரியட்ல யோசிச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒரு லிஃப்ட் இருக்கு, லிஃப்ட் பட்டனை தொடறது கூட நம்ம வந்து அவ்வளோ வந்து பயந்துட்டு இருந்தோம். ஆஹ் நீங்க வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, லிஃப்ட் பட்டன் கூட வந்து ஆஹ் தொட்டுட்டு வந்து ஃபயர் வச்சு இது பண்ணுவாங்க, அங்க வந்து அந்த கொரோனா வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திருப்பீங்க. எச்சு மூலியமா பரவுமோ, அப்படி பரவுமோ, காத்து மூலியமா பரவுமோ, நம்ம வந்து எல்லாருமே மாஸ்க் போட்டு தான் சுத்திட்டு இருந்தோம். அந்த மாதிரி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இந்த தூய்மை, நீங்க வந்து டாக்டர்ஸ் விடுங்க, நர்ஸை விடுங்க, அவங்களெல்லாம் விட நம்ம தூய்மை பணியாளர்கள் அவங்க யூஸ் பண்ற மாஸ்க், அவங்க அவங்களோட அழுக்குகள், பேஷண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸோட எல்லா அழுக்கு குப்பைகள், எல்லா கன்றாவி கருமந்திரம் எல்லாத்தையும் அவங்க கையால தொட்டு அதை தான் கொண்டு போய்.